அன்பானவர்களுக்கு கோவிந்தராஜின் வணக்கங்கள். வாழ்க்கையின் பல படிமங்கள், அதாவது அன்பு, பகிர்ந்துண்ணல், மூட நம்பிக்கை, உரிமை, திமிர், மதம், ஏழ்மை, நட்பு, கடமை மற்றும் நோய், இந்த பல்வேறு படிமங்களை ஒரு பலாப்பழத்தோடு ஒப்பிட்டு எவ்வாறு ஒரு பலாப்பழம் இவ்வளவு வாழ்க்கையின் பல படிமங்களை நம்மளுக்கு சொல்லி தருகிறது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த விருந்தினர் ஒருத்தர் கையில் ஒரு பலாப்பழத்தை கொண்டு வந்தார். அந்த பலாப்பழத்து மூலமாக அவருடைய அன்பு வெளிப்படுது. இது வாழ்க்கையில் முதல் படிவமாக இந்த பலாப்பழத்தின் துணை கொண்டு நடந்தது. வாங்கி வந்த பலாப்பழத்தை நான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது எங்கிட்ட இருந்து பகிர்ந்துண்ணல் அப்படின்ற வாழ்க்கையின் படிவம் நம்ம வெளிப்பட்டது. இது இரண்டாவது. மூன்றாவது, பலாப்பழத்தை ஒரு பகுதி சாப்பிட்ட பின்பு மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு சென்று இந்த பலாப்பழம் எனக்கு உறவினர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சில துண்டுகளை அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க வாங்க மறுத்துட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க சொன்னது, பலாப்பழம் வாங்கினால் உறவு முறிஞ்சு விடும், அதனால் எனக்கு இந்த பலாப்பழம் வேணான்னு சொன்னாங்க. இதிலிருந்து வாழ்க்கையின் படிவமான மூட நம்பிக்கை அவர்களிடம் இருந்து வெளிப்பட்டது. நான்காவது, இன்னொரு வீட்டில் நான் போயிட்டு கொடுக்கும்போது ஒரு சகோதரி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க அண்ணே உங்கள் வீட்டில் பலாப்பழ வாசனை வருது, எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்கண்ணே அப்படின்னு ஒரு உரிமையோடு கேட்கும் பொழுது வாழ்க்கையின் படிவமான உரிமை அவர்களிடமிருந்து வெளிப்பட்டது. மீதம் இருந்த பலாச்சொலைகளை நான் கீழே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அங்கே அந்த பலாச்சொலைகளை வாங்கின உடனே அவர்கள் வழிபடும் தெய்வத்தை வைத்து அந்த தெய்வத்தின் பேர் சொல்லி நன்றி அப்படின்னு சொன்னாங்க. இதன் மூலமாக மதம் அப்படின்ற வாழ்க்கை படிமம் எனக்கு சொல்லி கொடுத்தது. வீட்டில் வேலை செய்கிற வீட்டு பணிப்பெண்ணுக்கு நான் இந்த பலாச்சொலைகளை கொடுத்தேன். அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, ஐயா இந்த வருஷம் என் பேர பசங்க சாப்பிட்ற முதல் பலாச்சொலை இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுதே அவர்களிடம் இருந்து வாழ்க்கையின் படிமமான ஏழ்மை அவங்களிடம் தென்பட்டது. அடுத்ததாக, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த பலாப்பழ சொலைகளை நான் கொடுக்கும்போது, மச்சான் இப்போ பலாச்சொலையாக வாங்கிக்கிறேன், எனக்கு அடுத்த வருஷம் வந்து இந்த மாதிரி சொலைகளாக கொடுக்காத முழு பழமாக கொடுக்கணும் அப்படின்னு உரிமையோடு கேட்கும்பொழுது அவங்கிட்ட இருந்து நட்பு அப்படின்ற வாழ்க்கை படிமம் வெளிப்பட்டது. அதே மாதிரி என் கடமைகளில் ஒன்றான என்னோட மனைவிக்கு நான் ஒரு துண்டு கொடுக்கும்போது என்கிட்ட இந்த கடமை எனக்கு வெளிப்பட்டது. இது எல்லாம் மீறி நான் எனது தாத்தாவுக்கு நான் கொடுக்கும்போது இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவர் வந்து என்னால் ஒரு சொலை கூட சாப்பிட முடியலையே அப்படின்னு அவருக்கு சொல்லி கஷ்டப்படும்போது அவரிடம் இருந்த நோய் அப்படின்ற வாழ்க்கை படிமம் எனக்கு தென்பட்டது. ஆக அன்பு, பகிர்ந்துண்ணல், மூட நம்பிக்கை, உரிமை, மதம், ஏழ்மை, நட்பு, கடமை மற்றும் நோய் ஆகிய வாழ்க்கையின் பல படிமங்கள் நம்மளுக்கு இந்த ஒரு பலாப்பழம் மூலமாக சொல்லி தருகிறது. ஆக நம் அன்றாட நிகழ்வுகளில் ஒவ்வொரு பொருளும் நமக்கு வாழ்க்கையின் பல தத்துவங்களை அதற்கு அறியாமலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடமாக அமைகிறது. அதனால் நம்ம ஒவ்வொரு தடவையும் பலாப்பழத்தை நம்ம பார்க்கும் பொழுதும் நமக்கு வாழ்க்கையின் பல படிமங்கள் நம்மை அறியாமையே நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆக ஒவ்வொரு நாளும் நமக்கு பல்வேறு விதமான அனுபவங்கள் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மூலமாக நமக்கும் கிடைக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம் பலாப்பழம் போல ஒவ்வொரு பொருளையும் பல்வேறு மக்களுக்கு பல்வேறு சமயங்களில் நம்ம கொடுக்கும்பொழுது அதில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பல்வேறு விதமான கருத்துக்களும் அவர்களிடந்து பெறும்பொழுது அது நமக்கு அனுபவமாக கிட்டி நம் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பூத்து இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.